கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பெருமாள் மற்றும் சிவன் கோயில்களில் 60 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களில் குடமுழுக்கு விழாக்கள் கோலாகலமாக நடைபெற உள்ளன. சிதம்பரம் அருகே உள்ள வளையமாதேவியில் கமலவல்லி தாயார் சமேத வேதநாராயண பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் உள்ள மண்டபத்தில் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளுக்கும் அம்புஜவல்லி தாயாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றதாக ஐதீகம் உள்ளது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் 8:15 மணிக்குள் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
ஒரே நாளில் ஸ்ரீமுஷ்ண போரா பெருமாளையும் தலைமதி வேதனா பெருமாளையும் தரிசித்தால் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும் மிக மகிழ்ச்சியாக உள்ளது.
ஸ்ரீ அம்புஜ கமலவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் புராண காலத்திலிருந்து 6 கால பூஜையாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. 13 காலை மகா கும்பாபிஷேகம் மகா சிறப்பமாக நடைபெறும். வைதிக முறைப்படி ஆகமம் வேத பாராயணம் தொடப்படியே ரொம்ப சிறப்பும் தருமாக நடைபெற இருக்கிறது.
இதேபோல் கீழ் வளையமாதேவியில் உள்ள பாலாம்பிகை உடனுறை வானவ கோடீஸ்வரர் வீற்றிருக்கும் வானுகோடீஸ்வரர் ஆலயத்தில் ஜூலை 14ஆம் தேதி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற உள்ளது. தர்மபுர ஆதீனம் முன்னிலையில் திங்கட்கிழமை காலை 10 மணியளவில் நடைபெறவுள்ள குடமுழுக்கு விழாவில் அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். 60 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களில் நடைபெறவுள்ள கோயில் குடமுழுக்கு விழாக்களால் வளையமாதேவி சுற்றுவட்டார பகுதிகள் களை கட்டி உள்ளன.